வணக்கம் நண்பர்களே. மாதுளை பாமகிரானேட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் உடம்புக்கு நல்லதுன்னு. பட் நாலு முக்கியமான விஷயங்கள், ரொம்ப நல்ல விஷயங்கள் அது நம்ம உடம்புக்கு பண்ணுது. அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதுளையில vitamin A, vitamin C, potassium மற்றும் ஃபைபர் நிறைய இருக்கு. முதல்ல இந்த வாதம் வாதம் மூட்டு வாதம் மற்றும் மூட்டு தேய்மானம் இது இருக்கவங்க கண்டிப்பா பாமகிரானேட் மாதுளையை சாப்பிடணும். ஏன்னா அதுல வந்து பயோஃபிளாவனால் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. அது வந்து இந்த முட்டி வீக்கத்தையும் தேய்மானத்துல தேய்மானத்தினால வர வலி வலியையும் குறைக்கிறதுக்கான தன்மை அதுக்கு இருக்கு. இரண்டாவதாக கேன்சர் தடுப்பு தன்மையும், ஒருவேளை கேன்சர் இருந்தா அதை குறைக்கிற தன்மையும் இருக்கிறதா ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒமேகா ஃபைவ் ஃபேட்டி ஆசிட்ஸ் மற்றும் பியூனிசிக் அமிலம், பியூனிசிக் ஆசிட்னு சொல்லுவோம், இது ரெண்டும் இருக்கிறதுனால கேன்சர் வளர்ச்சியை அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதாவும் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணாவதாக மாதுளையில இருக்கிற பாலிஃபீனால் அப்படின்னு சொல்ற காம்பவுண்ட்ஸ் வந்து நம்ம மூளைக்கும் நல்லது, நம்ம ஞாபக சக்திக்கும் நல்லது. கடைசியாக நம்ம ஹார்ட், இருதயத்துக்கு ரொம்ப நல்ல விஷயம் மாதுளை. ஏன்னா அதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பதிவு மூலமா மாதுளையோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மாதுளையை சாப்பிடலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி.